அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் வி. சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் சான்றாண்மை. ஆங்கிலத்தில் பெர்ஃபெக்ட்னஸ் சொல்லுவாங்க. குறள்: இன்னா செய்தாருக்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பைத்ததோ சால்பு. குறள் எண் 987. குறளின் விளக்கம்: நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்யாமல் விட்டுவிட்டால் சான்றோர்க்கான சால்பு என்ன பயனுடையதாக இருக்கும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நமக்கு ஒருவர் மீண்டும் மீண்டும் துன்பங்களை செய்தாலும் நாம் அவர்களுக்கு மீண்டும் துன்பம் செய்யாமல் நன்மைகளை செய்யாவிட்டால் சான்றோருக்கான அழகு என்னவாக இருக்கும் என்கிறார் வள்ளுவர். ஆகையால் இக்குறள் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு துன்பம் செய்தவர்களுக்கு அந்த துன்பம் செய்தவர்களுக்கே வருத்தப்படும் அளவிற்கு நாம் அவர்களுக்கு உதவிகளையும் நன்மைகளையும் திரும்பி திரும்பி நாம் செய்யுமே ஆனால் அவர்கள் வருத்தப்படுவதே சான்றோர்க்கான அழகாக இருக்கும். ஆகையால் எந்த ஒரு துன்பம் கொடுத்தவர்களுக்கு மீண்டும் துன்பம் கொடுக்காமல் இன்பத்தை கொடுத்து நன்மைகளை செய்து உதவிகளை புரிந்து வாழ்வில் வளம் காணுங்கள், வளத்தை அவர்களுக்கு கொடுங்கள். இக்குறள் மூலம் அதனை தெரிந்து கொண்டு அழகான இன்பமான வாழ்வுக்கு வழிவகுக்குங்கள். மீண்டும் திருக்குறள்: இன்னா செய்தாருக்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பைத்ததோ சால்பு. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை. நன்மை இல்லாமல் வாழ்க்கையில் இன்பம் இல்லை. நன்மை செய்யுங்கள், அனைத்து விஷயத்திலும் வளங்காணுங்கள். நன்றி, வணக்கம்.